எல்லாருமே சேர்த்து அவனை பொறுத்த வரைக்கும் எல்லாம் தீண்டத்தகாதவர் தான் பாப்பானுங்க. எல்லோரும் தீண்டத்தகாத மக்கள் தான். அதுல வேணா அடிக்கணக்கு வேணா வச்சுக்கலாம். கோயிலில் வந்து அவர் நிற்கிறது அந்த பக்கம் முன்னால் நிற்பார், அப்புறம் நிற்பார். ஆனால் கோயிலுக்குள்ளே போக முடியாது, எல்லாம் சின்ன ஜாதி தான், தீண்டத்தகாதவர்கள் தான், எல்லாம் வெளியே நின்னுக்க வேண்டியதுதான். அடிக்கணக்கு வேணா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். எனவே அப்படி நம்மை இழிவுபடுத்துகிற பார்ப்பனர்களை அழைக்காமல் திருமணம் நடத்துங்கள்ங்கிறதான் பெரியார் முதலில் வைத்த கோரிக்கை. அதுதான். அதற்கு முன்னால் அப்படித்தான் இருந்திருக்கிறது. இன்னும் சமூக நவீன வாழ்க்கையில கூட வரலாற்று காலங்களில் பார்த்தால் கூட தெற்கிருந்து வரிசையா ஜாதிகளை பார்த்து கொண்டே வாங்க. தெற்க நாடார்கள் இருக்காங்க, நாட்டுக்கோட்டை செட்டியார் இருக்காரு, கள்ளர்கள் இருக்காங்க, கொங்கு வேளாளர் இருக்கிறாங்க. இப்படியே பார்த்துட்டு போனீங்கன்னா, சைவ வேளாளர்கள் இப்படியே பார்த்துட்டே போனீங்கன்னா யாரும் பார்ப்பனர்களை வைத்து திருமணம் செய்கிற ஜாதிகள் இல்லை, யாரும் வைக்க மாட்டாங்க. இப்போ புதுசா இந்த பெரியாரும் அம்பேத்கரும் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீட்டில படிச்சுட்டு நகரத்துக்கு வேலைக்கு போனான் பாருங்க, அவன் தான் இந்த தீங்கெல்லாம் கொண்டு வந்து ஊர்ல விடுறான். நான் பெரிய ஐயரை வச்சு கல்யாணம் பண்ணாதான் பெரிய கல்யாணம், இல்லைன்னா சின்ன கல்யாணம்னு நினைச்சுக்கிறான்.